மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களின் இருபத்தி ஐந்தாவது நினைவு தினம். இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகின்றன அவர்கள் இங்கே பலியாகி. அந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மலரஞ்சலியும் வீர வணக்கத்தையும் செலுத்தியிருக்கிறோம். எங்களுடைய மாவட்ட தலைவர் சங்கரபாண்டியன், நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ராபர்ட் புரூஸ், எங்களுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் திரு ராஜேஷ்குமார், நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் திரு ரூபி ஆர் மனோகரன் மற்றும் இளைஞரணி தலைவர் திரு லெனின் பிரசாத் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் அனைவரும் இங்கே மலரஞ்சலியை செலுத்தியிருக்கிறோம். இன்றும் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளருடைய வாழ்நிலை மிகப்பெரிய கேள்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் வேண்டுகோளை வைக்கிறோம். மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், அவருடைய வாழ்வாதாரத்தை நாம் உறுதி செய்ய வேண்டும். பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் உடைய குத்தகை ஆண்டுகள் முடிந்துவிட்டது. தமிழ்நாடு அரசே அதை எடுத்து நடத்த வேண்டும். டான்டி போன்ற நிறுவனங்கள், புகழ்பெற்ற நிறுவனங்கள் நம் தமிழக அரசிடம் இருக்கிறது. அதை ஏற்று நடத்தி அங்கு நூறு ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றி வரும் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த பகுதி தாமிரபரணி ஆற்றங்கரை செப்பனிடப்பட்டு அழகாக வடிவமைத்து வருகிறது. நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று இந்த பதினேழு பேர் தன்னுடைய உரிமைகளுக்காக போராடி இறந்திருக்கிறார்கள். அவர்கள் ஞாபகமாக ஒரு ஸ்தூபி நினைவு தூண் அமைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை மாண்பு முதலமைச்சருக்கு இந்த இருபத்தைந்தாவது நினைவேந்தல் நாளில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பட்ஜெட் என்றது இந்திய தேசத்திற்கான பட்ஜெட் இல்லை. ஒரு நிதிநிலை அறிக்கை என்பது எல்லா மாநிலங்களையும் உள்ளடக்கி நிதிநிலை அறிக்கையாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த நிதிநிலை அறிக்கை இரண்டே மாநிலங்களுக்காக போடப்பட்டிருக்கிறது, ஆந்திர பிரதேசம், பீகார். எதற்காக இரண்டு மாநிலங்களுக்கு அவ்வளவு பெரிய தொகையை வாரி வழங்கியிருக்கிறார் நரேந்திர மோடியும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்றால், இவருடைய ஆயுட்காலை ஆட்சியின் அதிகாரத்தை, ஆட்சியின் ஆயுளை நீட்டித்துக் கொள்வதற்காக அவர்களுக்கு வாரி வழங்கியிருக்கிறார். இல்லை என்றால் அவர்கள் தன்னுடைய ஆதரவை திரும்ப பெறுவார்கள். இந்த உறுதிமையின் ஏற்பாட்டில் இவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அவரும் சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் வாசிக்கின்ற மகுடிக்கு படம் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். பத்து முறைக்கு மேல் தமிழ்நாட்டுக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்த நரேந்திர மோடி அவர்கள் இப்பொழுது ஏன் தமிழ்நாட்டு பக்கம் திரும்பி பார்க்கவில்லை என்ற ஒரு கேள்வி. இரண்டாவது, தமிழ்நாடு, தமிழர் நலன், தமிழ் இலக்கியத்தை பற்றி அடிக்கடி பேசும் நரேந்திர மோடியும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் ஏன் இந்த நிதிநிலையில ஒரு வார்த்தை கூட தமிழ்நாட்டை பற்றி உச்சரிக்கவில்லை? தமிழ்நாடு என்றே ஒரு இடத்தில் கூட குறிப்பிடப்படவில்லை. வெள்ள நிவாரண தடுப்புக்காக பதினையாயிரம் கோடியை யாருக்கு ஒதுக்கி இருக்கிறீர்கள்? இந்த ஒதுக்கீடு என்பது சிக்கிம் போன்ற மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்களிலும் நீங்கள் ஆளும் மாநிலங்களிலும் பிஜேபி ஆளும் மாநிலங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது தென்னிந்தியர்கள். இது எதற்காக? வரலாறு காணாத மழை, நூறாண்டு கண்டிராத காற்றாற்று வெள்ளம் தூத்துக்குடியில பேரழிவை ஏற்படுத்தியது. ஆனால் இதுவரை ஒரு பைசா கூட தூத்துக்குடியுடைய மக்களுக்கு நிவாரணமாக கொடுக்கவில்லை. இதுதான் பாஜகவுடைய பாசிச ஆட்சி, இதுதான் அவருடைய நிதிநிலை அறிக்கை. ஆகவே இது வெறும் வெற்றுத்தாள். இவர்களுடைய அதிகாரத்தின் ஆயுளை நீடிப்பதற்காக, அமைச்சரவை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஏற்பாட்டில் நடைபெற்ற அறிவிப்பு தான் இந்த நிதிநிலை. இதை நிதிநிலை என்று சொல்ல முடியாது. அதிகாரத்தையும் ஆட்சியும் தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு நிதி அறிவிப்பு.
காங்கிரஸ் கட்சியில தேர்தல் அறிக்கையில இடம்பெற்ற அம்சங்கள் இதுல இடம்பெற்றிருக்கிறதா ப சிதம்பரம் சொல்லியிருக்காரு. நீங்க அப்படி மாற்றி சொல்றீங்களா எப்படி அது?
இல்ல, இது வேற. அது என்னன்னா, இது திட்டங்களை சொல்றோம். காங்கிரஸ் மேனிபெஸ்டோல நாங்க சொல்லிக்கிறதெல்லாம் காப்பி அடிச்சிருக்காங்க. காப்பி எடுத்துட்டு சிலதை அறிவிச்சிருக்காங்க, எல்லாத்தையும் அறிவிக்கல. இப்போ நாங்க என்ன சொல்றோம், ஒரு மாத ஒரு ஒரு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் மகாலட்சுமி திட்டத்தில் அறிவிச்சோம். அதை அறிவிச்சாங்களா? ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறான்றாங்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலை கிடைச்சு போன. கொஞ்சம் கொஞ்சம் காப்பி அடிச்சிருக்காங்க. Thank you.
இல்ல இல்ல ஏழை மக்களும் நடுத்தர மக்களும் இந்த பட்ஜெட் மூலம் அவங்க உயர்த்த உயர்த்தக்கூடாதுன்னு பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு.
ஏழை மக்களும் நடுத்தர மக்களும் பீகார்லையும் ஆந்திராலையும் தான் இருக்காங்களா? தமிழ்நாட்டில் இல்லையா ஏழை மக்கள்? கர்நாடகாவில் இல்லையா? கேரளாவில் இல்லையா? தென்னிந்தியாவில் இல்லையா? லட்சக்கணக்கான கோடி ரூபாய் எதற்கு பீகாருக்கு கொடுக்கணும்? ஏறக்குறைய நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஒரு லட்சம் ஒரு லட்சம் கோடியை பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் கொடுத்திருக்காங்க. இது எதை காட்டுது? இது பேர் நிதிநிலை அறிக்கையாது? இதுக்கு பேர் நிதிநிலை அறிக்கை இல்லை. தன்னுடைய ஆட்சியை அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான நிதி ஏற்பாடு.
வாக்களிக்காத தமிழக மக்களை வஞ்சிக்க
எந்த காலத்திலையும் பாஜக வாக்களிக்க மாட்டாங்க, எந்த காலத்திலையும் வாக்களிக்க மாட்டாங்க. ஏன்னா பாசிச சக்திகளை தமிழ் மண் ஏற்றுக்கொள்ளாது.